அண்ணனுக்கு அப்படி ஆனதுனால அண்ணி நிம்மதி இல்லாம தவிக்கிறாங்க, அது ஒரு பக்கம். அதே மாதிரி மௌலி அரெஸ்ட் ஆகி இருக்கிறது, அதனால சௌந்தர்யா கண்ணீர் வடிக்கிறது இன்னொரு பக்கம். அண்ணிக்கு ஆறுதல் சொல்றதா இல்ல சௌந்தர்யாவுக்கு ஆறுதல் சொல்றதான்னு தெரியாம பாட்டி தவிச்சிட்டு இருக்காங்க. வீட்டோட நிலைமை இப்படி இருக்கும்போது இந்த ஷேரு, ப்ராஃபிட்டு, ஃபியூச்சர் பெனிஃபிட்ஸ்னு இதெல்லாம் எப்படி நினைக்க முடியும்? எழவு வீட்ல இன்னிசை கச்சேரியை ரசிக்க முடியுமா தமயந்தி? எல்லாத்துக்கும் ஒரு சமயம் சந்தர்ப்பம்னு இருக்கு. இப்ப நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் உன்னைத்தானே நம்பிட்டு இருக்காங்க. எப்படியாவது நீ மௌலிய வெளியே கொண்டு வந்துருவேன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா நீ அத பத்தி கவனம் செலுத்தாம தேவையில்லாத விஷயங்கள்ல கவனம் செலுத்துறது தேவையா? கண்ணன் பேர் மேல ஷேரை வாங்குறது ஓகே, அதுக்கு அண்ணி தானே கார்டியனா இருக்கணும். ஆனா செக்கு உன் பேர்ல இருக்கு, இது என்ன? என்ன நீ கார்டியனா இருக்க போறியா? அது எப்படி ஆக முடியும்?
அப்போ நீங்க பேசுறதெல்லாம் பார்த்தா என்ன சந்தேகப்படுற மாதிரி இருக்கு.
ஹேய் சச்சா, இல்ல தமயந்தி, இதுக்கு என்ன காரணம்னு தான் கேட்டேன். இது பொது நிறுவனம், இதுல இருந்து செலவு பண்ற பணத்துக்கு முறையான கணக்கு இருக்கணும்ல. இல்லனா இயர் எண்டிங்ல சிக்கல் வரும். இதெல்லாம் உனக்கே தெரியும்ல. ஏற்கனவே இந்த கம்பெனில அப்படி ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. அப்ப ரேஷ்மி தான் நிர்வாகத்துல இருந்தா. யாரையும் கேட்காம அவ இஷ்டத்துக்கு பணத்தை எடுத்து செலவு பண்ணிட்டு இருந்தா. ஒரு கட்டத்துல அது பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கே நிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த பணத்தை எதுக்காக எடுத்தாங்கிறத பிரேம் தான் கண்டுபிடிச்சான். கடைசியில அவ இந்த கம்பெனியை விட்டே போயிட்டா. தமயந்தி, அப்படி ஒரு நிலைமை உனக்கு வந்துடக்கூடாது.
ஏற்கனவே 2 லட்ச ரூபாய் எடுத்திருக்க. அதை பத்தி கேட்கலான்னு நினைச்சா அண்ணி தான் வேணான்னு சொன்னாங்க. அதனாலதான் நான் உன்கிட்ட கேட்கல.
அப்போ இந்த கம்பெனில எனக்கு எந்த உரிமையும் இல்லையா?
ஏய், இப்ப இல்லைன்னு யார் சொன்னா? அத நீ தப்பா புரிஞ்சிட்டு இருக்க.
இல்லங்க, சரியாதான் புரிஞ்சிட்டு இருக்க. இந்த ஆபீஸ்ல மட்டும் இல்ல, என்ன வீட்லயே அப்படித்தானே வச்சிருக்கீங்க. சௌந்தர்யாக்கு இருக்கிற மதிப்பு கூட எனக்கு இல்ல. அவ சொல்றதெல்லாம் கேக்குறீங்களே தவிர நான் சொல்றத கேக்குறதே இல்லையே. நான் ஒண்ணும் எனக்காக பணம் எடுக்கலைங்க. அந்த மௌலி என்ன கேஸ்ல சில பேருக்கு பணம் கொடுக்க வேண்டியிருக்கு. அந்த விவரத்தெல்லாம் வெளியில சொல்லிட்டு இருக்க முடியாது. சரி, இவ்வளவு பேசுறீங்களே, வேற யாராவது வக்கீல வச்சு அவரை வெளியே எடுக்க வேண்டியதுதானே? முடியலல்ல. அப்போ உங்களுக்கு நான் தானே தேவைப்படுறேன். சரி, இந்த ஆபீஸ்க்கு நான் வர்றது பிடிக்கலன்னா விட்டுருங்க. ஆபீஸ்க்கு வரல, வீட்டுக்கு வரல. எனக்கு ஒரு வீடு இருக்குங்க, எனக்கு தொழில் இருக்கு. யாரையும் நம்பி எனக்கு இருக்க வேண்டிய அவசியம் இல்ல.
இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு தமயந்தி. பணம் எடுத்ததுக்கான காரணம் தான் சரியில்லைன்னு சொன்னேன். அதுக்கு நீ வேற ஏதேதோ பேசுற. நீ ஆபீஸ்க்கு வரலனாலும் வீட்டுக்கு வரலனாலும் அத பத்தி எனக்கு கவலையே இல்ல.
ஆமா, பொண்டாட்டிங்கிற அக்கறை இருந்தா தானே அந்த கவலை வரும். உங்களுக்கு எப்பவுமே அந்த எண்ணம் இருந்தது இல்லையே. ஆனா எனக்கு அப்படி இல்ல. உங்களை பத்தின எண்ணம் எனக்கு இருக்கு. அதனாலதான் இந்த கம்பெனிக்கு முதலாளியா நீங்க இருக்கணும்னு ஆசைப்படுறேன். கல்யாணம் பண்ணியும் பொண்டாட்டி இல்லாம தனியா வாழ பழகி இருக்கீங்க. அதனாலதான் உங்களுக்கு என் மேல இவ்வளவு அலட்சியம். இத பாருங்க, கடைசியா ஒண்ணு சொல்றேன். இதே மனநிலைமையில நீங்க இன்னும் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மறுபடியும் இந்த மாதிரி தனியா வாழ வேண்டியதா இருக்கும். அப்படி ஒரு நிலைமை வரக்கூடாதுன்னா நான் சொல்றதுதான் நீங்க கேட்கணும்.
ஹலோ,
சக்தி, நான் சரவணன் பேசுறேன்.
சொல்லுங்க சரவணன். இப்ப கூட உங்களை பத்தி தான் பாட்டி கிட்ட பேசிட்டு இருந்தேன். தயவு செஞ்சு பாட்டி பேசின எதையும் மனசுல வச்சுக்காதீங்க.
இல்ல சக்தி, நான் எதுவும் அப்படி வச்சுக்கல. அவங்களுக்கு இப்ப இருக்கிற பிரச்சனைகள்லாம் தெரியாது. வெளியுலக அனுபவங்கள் அவங்களுக்கு அதிகமா இல்லைன்னு தோணுது. அவங்க சொன்னா சொல்லிட்டு போகட்டும். சக்தி, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். வீட்ல வேண்டாம், வேற எங்கேயாவது நம்ம பேசலாமா?
என் ஆஃபீஸ்க்கு பக்கத்துல ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கு, அங்க வந்துடுறீங்களா?
ஆ சரி சக்தி, ஈவினிங் நான் அங்க வெயிட் பண்றேன்.
ம் சரி, ஓகே.
Okay bye.
அண்ணி, என்ன நீ சமையல் ரூம் பக்கம் போறதே இல்லையா?
ஏன் அர்ச்சனா அப்படி கேக்குற?
ஏனா சமையல் பண்ணதுக்கான அடையாளமே இல்லையே.
சமையல் பண்றதுக்கான சூழ்நிலையா வீட்ல இருக்கு. ஏதோ ஒன்னு சாப்பிடணுங்கிறதுக்காக எதையோ செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன். மத்தபடி என் சிந்தனையெல்லாம் உன் அண்ணன் மேலதான் இருக்கு அர்ச்சனா. சரி சொல்லு, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு.
இல்ல அண்ணி, நீங்க இருங்க, நான் போய் பண்ணிக்கிறேன்.
வேண்டாம் அர்ச்சனா, இந்த மாதிரி நேரத்துல நீ வேலையெல்லாம் செய்யக்கூடாது. நல்லா ரெஸ்ட் எடு சரியா? இரு, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் போய் சமைக்கிறேன். யாருன்னு பாத்துட்டு வரேன்.
அண்ணி இருங்க, நான் போய் யாருன்னு பாத்துட்டு வரேன்.
ம் சரி.
எப்படி அர்ச்சனா இருக்க?
நான் இருக்கிறது இருக்கட்டும், நீங்க எதுக்கு வந்தீங்க?
இனிமே நான் இங்கே தான் இருக்க போறேன்.
நீங்க எதுக்கு எங்க இருக்கணும்? உங்களுக்கு தான் வீடு இருக்கே. பாசத்தை அப்படியே தூக்கி கொட்டுறதுக்கு உங்க அம்மா இருக்காங்களே. அவ்வளவு சௌகரியம் இருக்கும்போது நீங்க எதுக்கு இங்க வரணும்?
ஏய் ஏய் அர்ச்சனா, என்னடி பேசிட்டு இருக்க? வெளியே நிக்க வச்சு பேசிட்டு இருக்க. திலீப், நீங்க உள்ள வாங்க, உள்ள வாங்க. இவ அப்படிதான், நீங்க வாங்க வாங்க. என்ன திலீப், மறுபடியும் அர்ச்சனாவை கூட்டிட்டு போக தான் வந்திருக்கீங்களா? திலீப், கேக்குறேன்னு தப்பா நினைக்காதீங்க. அன்னைக்கு அர்ச்சனாவை கூட்டிட்டு வந்து விடும்போது என்ன சொன்னீங்க? எனக்கும் அன்னைக்கும் அவ உதவியா இருப்பான்னு தானே? அப்ப கூட சந்தோஷமா தானே விட்டுட்டு போனீங்க? நீங்க விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் உங்க அப்பா வந்தாரு. நீங்க இருக்க வேண்டாம், வீட்டுக்கு வாமான்னு சொல்லி கூட்டிட்டு போனாரு. நீங்க கொண்டு வந்து விடுறீங்க, அவர் வந்து கூட்டிட்டு போறாரு. என்ன திலீப் இதெல்லாம் சொல்லுங்க.
நீங்க இல்ல, எங்க அப்பா கூட அந்த சமயத்துல தப்பா தான் நினைச்சாரு. நான் இங்க அர்ச்சனாவை கூட்டிட்டு வந்து விட்டது உண்மையிலே உங்களுக்கு உதவி செய்யறதுக்காக தான். ஆனா நான் ஏதோ கோவத்துல வந்து விட்டுட்டு போனதா எங்க அப்பா தப்பா நினைச்சிட்டாரு.
சரி, அப்ப வேண்டாம். இப்ப எதுக்காக அவர் கூட்டிட்டு வந்து விட்டாரு?
இவர் வெளியே போக சொன்னதுக்காக. சொன்னாரா இல்லையான்னு கேளுங்க அண்ணி.
ஆமா சொன்னேன். அதுக்கு ஒரு காரணம் இருந்தது அர்ச்சனா.
என்ன உங்க அம்மாக்கு என்ன பிடிக்கல அதானே? என்ன வெளியில போக சொன்னப்போ அவங்க அவ்வளவு சந்தோஷப்பட்டாங்க. உண்மையாவே என் மேல அக்கறை இருக்கிறவரா இருந்தா அவங்கள கண்டிச்சிருக்கணும். அப்படி ஏதாவது பேசுனீங்களா? அப்ப மட்டும் இல்ல, எப்பவுமே நீங்க பேசுறதே இல்லையே. உங்க பேச்சு கேட்ட ஒவ்வொரு தடவையும் நான் தான் ஏமாந்துட்டு வரேன். அன்னைக்கு மாமா வந்து அவ்வளவு தூரம் சொன்னாரு. அவரு சொன்னதுக்காக தான் நான் வேலையை ரிசைன் பண்ணேன். இல்லைன்னா நான் பேசாம வேலைக்கு போய் நிம்மதியா இருந்திருப்பேன். அப்ப கூட நான் வரமாட்டேன்னு தான் சொன்னேன். மருமகளா இல்லம்மா, என் மகளா கூப்பிடுற வாமான்னு கூப்பிட்டாரு. அவருக்கு தான் என் மேல பாசம் இருந்துச்சே தவிர உங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லையே. கடைசியில அவராலேயும் உங்களை எதிர்த்து எதுவும் பண்ண முடியல. இங்க கொண்டு வந்து விட்டுட்டு போயிட்டாரு. இனிமே நான் அந்த வீட்டுக்கு வந்து உங்க அம்மாவோட இருக்கிறது நடக்காத காரியம். தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க.
நீ வரவேணா அர்ச்சனா, அதான் நானே வந்துட்டேன்னு.
இப்ப மட்டுமா வந்தீங்க? ஏற்கனவே அப்படி வந்தவர் தானே. கொஞ்ச நாள் உங்க அம்மா பொறுத்து பாப்பாங்க. அதுக்கப்புறம் மன்னிப்பு கேக்குற சாக்குல மறுபடியும் வந்து கூப்பிடுவாங்க. நீங்களும் அதை நம்பி என்ன கூப்பிடுவீங்க. இது வரைக்கும் நான் ஏமாந்துட்டேன். ஆனா இனிமே நான் ஏமாறுறதா இல்ல. நீங்க எங்க வர வேண்டாம். உங்க வீட்டுல நீங்க இருங்க, என் வீட்டுல நான் இருந்துக்கிறேன்.
ஏய்
அதான் நம்ம ரெண்டு பேருக்குமே நல்லது. இன்னும் கொஞ்ச நாள் தானே டைவர்ஸ் கேஸ் வரப்போகுது.
அர்ச்சனா,
நீங்க என்னென்ன பதில் எதிர்பார்க்கறீங்களோ அது அத்தனையுமே நான் சொல்லிடுறேன். டைவர்ஸ் கிடைச்சிட்டா அப்புறம் நிரந்தரமாவே பிரிஞ்சிடலாம். உங்க அம்மா தான் உங்களுக்கு இப்ப இருந்தே பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களே. அவங்களுக்கு பிடிச்ச பொண்ணை பார்த்து தாராளமா கல்யாணம் பண்ணிக்கோங்க. நான் அதுக்கு இடைஞ்சலா இருக்க மாட்டேன். என்னால முடியல திலீப், உங்களோடையும் உங்க அம்மாவோடையும் போராடுறதுக்கு. உடம்புலயும் தெம்பு இல்ல, மனசுலயும் தெம்பு இல்ல. தயவு செஞ்சு என்னை விட்டு போயிடுங்க.
என்ன திலீப், நீங்க எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க?
சில விஷயங்களை என்னால சொல்ல முடியலங்க. அதை இப்ப சொன்னாலும் சரியாகாது. அன்னைக்கு ஏதோ ஒரு வேகத்துல தான் நான் டைவர்ஸ் நோட்டீஸ் அமிச்சேனே தவிர அர்ச்சனாவை பிரியணுங்கிற எண்ணமே எனக்கு இல்லை. இப்ப வரைக்கும் நான் அர்ச்சனாவோட சேர்ந்து வாழணும்னு தான் நினைக்கிறேன்.
அப்ப அதுக்கான வழி என்னன்னு நீங்க பார்க்க வேண்டியது தானே?
அதுக்கான எந்த வழியுமே இல்ல அண்ணி.
அவர்கிட்ட எதுவுமே பேசாதீங்க அண்ணி. அவரை இங்கிருந்து போக சொல்லுங்க.
அர்ச்சனா, கொஞ்சம் கோவப்படாம இரு. திலீப் என்ன சொல்றாருன்னா கேட்கலாமே.
நீங்க கேளுங்க, நான் கேட்க மாட்டேன்.
அர்ச்சனா.
அக்கா, உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும், கொஞ்சம் வாங்களேன்.
ம்
அண்ணி,
ம் அர்ச்சனா, திலீப் இங்கே இருக்கட்டும்.
ஏன் அண்ணி? என்ன சொன்னார் அண்ணி? சொல்லுங்க அண்ணி. வழக்கமா என்ன கன்வின்ஸ் பண்றதுக்காக ஏதாவது சொல்லுவாரே, அதே தானே உங்ககிட்டயும் சொல்லிருப்பாரு. அவர் சொன்னது எதுவுமே நம்பிராதீங்க அண்ணி. பேச்சுல எப்படி ஒருத்தர் தான் வழிக்கு கொண்டு வரதுங்கிற கலை இவருக்கும் இவங்க அம்மாவுக்கும் நல்லாவே தெரியும். அண்ணி, தயவு செஞ்சு என்ன மாதிரி நீங்களும் ஏமாந்துறாதீங்க.
இல்ல அர்ச்சனா, அப்படியெல்லாம் எதுவும் இல்ல.
என்ன இல்ல? அவர் உங்ககிட்ட அப்படி என்னதான் சொன்னாரு?
இவர் சொன்னதை நான் அப்புறமா சொல்றேன். முதல்ல இவரை உள்ள கூட்டிட்டு போ.
முடியாதா அண்ணி? அவர் இங்க இருக்க தேவையில்லை.
அர்ச்சனா, நான் சொன்னா நீ கேப்பியா மாட்டியா? கேப்பல்ல, போ, எனக்காக உள்ள கூட்டிட்டு போ. போ. திலீப், நீங்க இங்கே இருங்க. அர்ச்சனாவை நான் சமாதானப்படுத்துறேன். நீங்க போய் பேக் எடுத்துட்டு வாங்க. உள்ள வாங்க.
ம்.
வாங்க சக்தி, வாங்க.
ஆ,
இங்க உட்காரலாம் வாங்க.
ம், சொல்லுங்க சரவணன், ஏதோ பேசணும்னு சொன்னீங்க.
ஆமா சக்தி, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
அப்படியா?
சரி, 2 காஃபி ஆர்டர் பண்ணட்டுமா?
ம், சொல்லுங்க.
Sir order please.
ஓகே, 2 காஃபி கொடுத்துருங்க.
Okay sir, வேறு ஏதாவது?
இல்லை, வேற எதுவும் இல்லை.
Okay sir, just 5 minutes.
அன்னைக்கு நான் வரும்போது கூட பாட்டி நல்லா தானே பேசினாங்க. இப்ப மட்டும் எதுக்காக அவங்க கோவப்படுறாங்க?
அதான் பொசசிவ் நேச்சர்னு சொல்லுவாங்கல்ல, அது அவங்களுக்கு ரொம்ப அதிகமா இருக்கு. பிரேம் மேல அவங்க ரொம்ப பாசம் வச்சிருக்காங்க. சௌந்தர்யா வேற உங்களை அண்ணன் அண்ணன் கூப்பிடுறாளா, அதான் அவங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
இல்லைங்க சக்தி, பாட்டியை விட்டு தரக்கூடாதுன்றதுக்காக நீங்க அப்படி பேசுறீங்க. சௌந்தர்யா அப்படி கூப்பிடுறத பத்தி அவங்க எதுவும் சொல்லலையே. நான் உங்க வீட்டுக்கு வந்தா பாக்குறவங்க தப்பா பேசுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இத பத்தி மத்தவங்க எதுக்காக தப்பா பேசணும்? எனக்கு புரியல. எனக்கு கிடைச்சிருக்கிற உதவி சாதாரணமான உதவி இல்லைங்க. ஒரு உயிரை மட்டும் இல்ல, 2 உயிரை பிரேம் காப்பாத்திருக்காரு. ஆமாங்க சக்தி, என் அம்மாவையும் சேர்த்து தான் சொல்றேன். நான் இல்லைன்னா அவங்களும் இருக்க மாட்டாங்க. உங்களை நான் சந்திக்க வைக்கிறேன் சக்தி, அப்ப நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. அந்த உதவிக்கு பிரதி உபகாரமா ஏதாவது பண்ணணும்ல, அதுக்காக தான் நான் உங்க வீட்டுக்கே வந்தேன். வந்தப்ப நீங்க மௌலி சாரை பத்தி சொன்னீங்க. எப்படியாவது அவரை வெளியில கூட்டிட்டு வரணும்னு தான் நினைச்சிட்டு இருக்கேன். உங்க பாட்டி என்ன புரிஞ்சுக்கல, அதுக்காக நான் வருத்தப்படல. என்னை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது உங்களுக்கு உதவி செய்யணும். மௌலி சாரை ரிலீஸ் பண்ண வைக்கணும். மௌலி சார் நிரபராதி நிரூபிக்கணும்.
ஆமா சரவணன்.
நான் அதுக்கான எல்லா முயற்சிகளையும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க.
Excuse me sir, coffee.
coffee எடுத்துக்கோங்க.
Ah okay.
Thank you.
Welcome sir.
Saravanan, என்கிட்ட ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னீங்க.
அது தமயந்திங்கிறது யாரு?
அவ என்னோட தங்கச்சி. ஆம், கூட பிறந்தவ இல்ல, என் வீட்டுக்காரரோட தம்பி மனைவி. ஆமா, எதுக்கு இதெல்லாம் கேக்குறீங்க?
அவங்கள நான் ஏற்கனவே சந்திச்சிருக்கேன் சக்தி. எனக்கு குணமாகி ஹாஸ்பிட்டல்லேருந்து திரும்பினப்போ உங்க எல்லாரையும் பார்க்கணும்னு ஆசை வந்தது. அதுக்காக தான் நான் இங்க வந்தேன். இந்த ஊருக்கு புதுசுன்றதுனால அட்ரஸை கண்டுபிடிக்கிறது எனக்கு சிரமமா இருந்தது. இங்க பக்கத்துல வந்து ஒருத்தர்கிட்ட விசாரிச்சுட்டு இருந்தேன். அப்போ அந்த பக்கம் தமயந்தி வந்தாங்க. மேடம், எக்ஸ்கியூஸ் மீ,
ம்,
இந்த அட்ரஸ் கொஞ்சம் எங்க இருக்குன்னு சொல்றீங்களா?
இந்த அட்ரஸா? இது என் பக்கத்து வீடுதான்.
ஓ,
சொல்லுங்க, என்ன விஷயம்?
பிரேம் சாரோட ஹார்ட்டை எனக்கு தான் பொருத்திருக்காங்க. அதனாலதான் அவர் வீட்டுக்கு போய் பார்த்து நன்றி சொல்லலாம்னு போயிட்டு இருக்கேன்.
பிரேம் இறந்ததுல இருந்து அவங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே அதிர்ச்சியில இருக்காங்க. இப்ப நீங்க அங்க போறது நல்லது இல்ல சரவணன்.
அது உண்மையா?
ஆமா, உண்மைதான். பிரேம பத்தி எங்க அண்ணன் ஃபுல்லா சொல்லும்போது நாங்க ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டோம். அதுக்கப்புறம் தான் அவர் அங்க கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு என்னால யூகிக்க கூட முடியல. அந்த டைம்ல நான் கொஞ்சம் சுயநினைவு இல்லாம இருந்துட்டேன். போலீஸ் வந்தாங்க, என்னென்னமோ விசாரிச்சாங்க. என்ன மட்டும் இல்ல, வீட்ல இருந்த எல்லாரையும் விசாரிச்சாங்க. அப்படி இருந்த சமயத்துலதான் நீங்க வந்திருக்கீங்க. அந்த டைம்ல நீங்க எதுக்கு தேவையில்லாம பிரச்சனையில மாட்டிக்கணும்னு தான் அப்படி சொல்லியிருப்பா. இன்னும் சொல்லணும்னா மௌலி அண்ணனை வெளியில கொண்டு வரதுக்காக அவ எவ்வளவு கஷ்டப்படுறா.
கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களா?
ஆமா, ஏன்? என்ன சரவணன்,
அவங்க பேசினதை பார்த்தா அப்படி தெரியலையே. நான் உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் மௌலி சார் அரெஸ்ட் ஆன விஷயம் தெரிஞ்சது. அதுக்காக போலீஸ் ஸ்டேஷனுக்கு மௌலி சாரை பாக்குறதுக்காக போயிருந்தேன். அப்ப தமயந்தி இன்ஸ்பெக்டர் கிட்ட பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன்.
சோ மௌலிக்கு பிரேமோட குடும்பத்து மேல பகை இருக்கு. இப்ப மாட்டி இருக்கிற ஒருத்தனே போதுமே. இவன் வாக்குமூலத்தை வச்சே மௌலி மேல எஃப்ஐஆர் போடலாமே.
போடலாமே.
அப்போ முதல்ல அதை பண்ணுங்க.
நீங்க சொல்ற மாதிரி மௌலி சாரை காப்பாத்த கஷ்டப்படுறாங்கன்னா அவங்க ஏன் அப்படி பேசணும்?
என்னால இதை நம்பவே முடியல சரவணன். என்ன தம்பி, இந்த எங்க வீட்டு மருமக, அவ இப்படிப்பட்ட காரியம் கண்டிப்பா பண்ணிருக்கவே மாட்டா.
சக்தி, அவங்க பேசின வார்த்தைகளை கேட்டதுனாலதான் நான் சொல்றேன்.
சரவணன், அவ எங்க வீட்டு மருமக மட்டும் இல்ல, அவ ஒரு வக்கீல். அதுக்காக இன்ஸ்பெக்டர் கிட்ட ஏதாவது பேசியிருப்பா. அவ பேசின வார்த்தைகளை நீங்க தான் தப்பா புரிஞ்சிருப்பீங்க.
சில நேரங்கள்ல நம்ம ஒரு வார்த்தைக்காக பேசுவோம்ல, அந்த மாதிரி மௌலி என்ன கொலை செஞ்சதாவே இருக்கட்டுமே அப்படின்னு ஒரு வார்த்தைக்காக பேசிருக்கலாம். திடீர்னு நீங்க போகும்போது அது மட்டும் உங்க காதுல விழுந்திருக்கும். தயவு செஞ்சு அவளை தப்பா நினைக்காதீங்க சரவணன். இது எல்லாத்தையுமே என்கிட்ட மட்டும்தான் சொல்றீங்களா, இல்ல பாட்டிக்கிட்ட சொல்லிட்டீங்களா?
இல்ல இல்ல, அவங்க கிட்ட நான் எதையுமே சொல்லல.
நல்ல வேளை சொல்லல. நீங்க ஏதாவது சொல்லிருந்தீங்கன்னா அதை பாட்டி அப்படியே உண்மை நினைச்சிருப்பாங்க. பாட்டி நேரம் தேவையில்லாம வீட்டுல குழப்பத்தை உண்டு பண்ணிருப்பாங்க. என்ன சரவணன்?
இல்லைங்க சக்தி, இத பத்தி நாம பேச வேண்டாம். நாளைக்கு நான் ஊருக்கு புறப்படலான்னு இருக்கேன். போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் உங்களை சந்திக்கிறேன்.